ஆதியே துணை. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இறைவனுடைய அருள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அப்படின்னா என்ன? இறையருள் கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? இறையருள் எப்படி கிடைக்கும்? இதையெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இறைவன் நமக்காக இறக்கி அருளிய அந்த திருமறைகளாகிய அந்த வேதங்களிலிருந்து ஒரு பாடலை பார்த்துவிட்டு அதற்கப்புறமா நம்ம தொடங்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு ரொம்ப ஒரு சின்ன பதிவாக தான் இருக்க போகுது. அதே சமயம் இந்த பதிவில் நான் பேச போகிற ஒவ்வொரு விஷயமும் அதிகனம் வாய்ந்ததாக இருக்க போகுது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக கேட்டால் தான் உங்களுக்கு இது புரியும். பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர் கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே அருணடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணநாதா போற்றி என்னமோ வென்று உம்மை எண்ணி விட்டிருந்தேனென்னாள் அண்ணலே அரசே அன்பே அருங்குல விளக்கே நாதா எனையாட்கொள்ளல் வேண்டும் இனிகணம் தாளேனையா தன்னகம் துறந்த மூர்த்தி தங்குவதெங்கே தன்னில். இது இறைவனின் திரு உருவாகிய வேத வாசகம். இந்த பதிவை கேட்க வந்திருக்கும் சபையோர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான நமஸ்காரங்கள். இறை அருள், அதுதான் இந்த சேனலினுடைய பெயர். இப்போ பொதுவாக வந்து எதுக்காக இறைவனை வேண்டுறோம் அப்படின்னு நம்ம யார்கிட்டயாவது போய் கேட்டோன்னா, அவருடைய அருள் கிடைக்கணும்னு தாங்க வேண்டுறோம். ஏங்க அவரோட அருள் கிடைக்கணும்? அவருடைய அருள் கிடைச்சாதாங்க வாழ்க்கையில் எதுவுமே நடக்கும். என்னங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்? அதாங்க கல்யாணம் ஆகணும், வீடு கட்டணும், குழந்தை பிறக்கணும், நல்லா படிக்கணும், இதுதாங்க. இது நடக்கணும்னா இறைவனுடைய அருள் வேணும் இல்லையா? அப்போது எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னாலும் இறைவனுடைய அருளை வேண்டுவது அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது. அப்போ எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்? இறைவனுடைய அருளை முதலில் நாடுகிறோம். அதற்கப்புறமா தான் ஒரு காரியத்தை நம்ம செய்கிறோம். எந்த காரியமாக இருந்தாலும். புதுசாக ஒரு வாகனம் வாங்கினா கூட முதல்ல என்ன பண்ணுறோம்? கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த வாகனத்திற்கு பூஜையெல்லாம் பண்ணி இறைவன்கிட்ட அந்த அருளை நாடிட்டு அப்புறமா தான் அதை ஓட்டுறோம். இப்போ நம்மளுக்கு இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, இறைவனுடைய அருள் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது, அவனுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நகராது, அசையாது, நடக்காதுங்கிறது நம்மளுக்கு தெரியுது. இப்போ படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அருள் எப்படி கிடைக்கிற மாதிரி காட்டுவாங்கன்னா, ஒரு உருவம் நமக்கு முன்னாடி தோன்றும் இல்லையா? ஏன்னா உருவமாக ஒரு விஷயத்தை காமிச்சாதான் மனுஷனுக்கு ஈஸியாக புரியும், இல்லைன்னா புரியாது. ஏன்னா மனதினுடைய பாஷை வந்து என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்சி ரூபங்களாக இருக்குது. எந்த ஒரு வார்த்தையாக சொன்னாலும் உடனே மனம் என்ன பண்ணிடும், காட்சி ரூபத்தை கொண்டு வந்துடும். அப்போ மனிதனுக்கு சுலபமாக விளங்கணுங்கிறதுக்காக இறைவனுக்கு எல்லாருக்கும் ஒரு உருவத்தை கொடுத்து இவங்களை கும்பிட்டா இது நடக்கும்னு அந்த மாதிரி பண்ணி வச்சாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அப்போது அந்த தெய்வம் வந்து முன்னாடி தோன்றி இப்படி கையை வந்து இப்படி காமிச்சாங்கன்னா கையிலேருந்து ஏதோ ஒரு மஞ்சள் நிறத்தில் ஒரு ஒளி மாதிரி வரா மாதிரியும், அந்த ஒளி வந்து அந்த மனிதன் மேலே பட்ட உடனே அவனுக்கு வந்து படிப்பு வந்துடும், அறிவு வந்துடும், அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதுதான் இறை அருள். அந்த ஒளி கையிலேருந்து வருதே அதுதான் அருள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போது பாரதியார் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு. பாரதியாருடைய கவிதைகளை எத்தனை பேர் படிச்சிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலி என்லைட்டன்டு பர்சன். அவர் அவருடைய பல கவிதைகளில் நீங்கள் அவர் வந்து அந்த தன்னை அறிந்தவர் அப்படிங்கிறத நீங்கள் உணரலாம் படிச்சீங்கன்னா. அதில் ஒரு பாடல் அவர் எழுதியிருக்கார். ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று அலையும் அறிவிலிகாள், பல்லாயிரம் வேதங்களும் அறிவொன்றே தெய்வமென்று உண்டாமெனில் கேளீரோ அப்படின்னு எழுதியிருக்காரு. அந்த பாடலை முழுவதுமாக நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அப்புறமா அதை படித்து பாருங்கள். அப்போது அறிவு தான் தெய்வம் அப்படின்னு வேதங்கள் சொல்லுதே, அதை யாராவது காது கொடுத்து கேட்குறீங்களா அப்படின்னு பாரதி வந்து கேள்வி கேட்குறார். அதே போல் நீங்கள் கந்த குரு கவசம் படித்தீர்களேயானால் தெரியும், அதாவது பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான். இப்போ அறிவு தான் கடவுள் அப்படின்னு நம்ம போய் யார்கிட்டயா சொன்னோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய வீட்டிலையே நம்மளுடைய தாய் தந்தை இல்லை நம்ம தாத்தா பாட்டிக்கிட்ட போய் சொன்னோன்னாக்கா அதை அவர்களுடைய மனம் ஏற்காது. குழந்தையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு உருவத்தை காமிச்சு அதற்கு அழகாக அலங்காரம் பண்ணி பிரம்மாண்டமாக அதுக்கு ஒரு கோயிலை கட்டி பிரம்மாண்டமாக தேர் மேலே உட்கார வச்சு அப்படி தங்கம் வைர நகைகள் எல்லாம் போட்டு அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு உருவம் இருக்குது, அதுதான் இறைவன் அப்படின்னு காமிச்சு காமிச்சே வளர்த்ததுனால அவங்களுடைய மனம் அறிவு தான் தெய்வமா, அறிவு எப்படி தெய்வம்? ஏன்னா அறிவுனா என்னன்னே நம்மளுக்கு தெரியாது.
அறிவுனா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? ஸ்மார்ட்டாக இருக்கிறது அதுதான் அறிவுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது அல்ல. அப்போ அறிவு தான் தெய்வம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பாமர மனிதனுக்கு அதை வந்து விஷுவலைஸ் பண்ண தெரியாது. சரிங்களா? இதுதான் பிரச்சனை. அதனால் என்ன பண்ணுறான், எது ஈஸியாக இருக்குது விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு, தன்னை போலவே ஒரு உருவத்தை விஷுவலைஸ் பண்ணுறது அவனுக்கு ஈஸியாக இருக்குது. தன்னை போலவே கண், மூக்கு, கை, காலெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு உருவத்தை பார்த்தா ஈஸியாக அவனால் ரிலேட் பண்ண முடியுது. ஆனால் அது இறைவன் இல்லையா, அதனால் ஸ்பெஷலாக இருக்கணும் இல்லையா? அதனால் அது அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்து பல கைகள் பல தலைகள் அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம். அதற்கும் சில விளக்கங்கள் கொடுத்து நம்ம வச்சுக்கிட்டோம். அதே போல் அப்போது அருள் கொடுக்கறது அப்படின்னா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், கையை காமிச்சா அப்படி அருள் வரும், நம்ம கேட்குறதெல்லாம் நடக்கும், கேட்குறதெல்லாம் கிடைக்கும், அதுதான் அருள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போது உருவ வழிபாடு ஏன் வந்தது அப்படின்னா அது வந்து ஒரு நகல், அது வந்து அசல் கிடையாது. இப்போ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு பிறந்த உடனே அது ஒரு எல்கேஜி படிக்க வைப்பாங்க இல்லையா? அந்த எல்கேஜியில் வந்து போயிட்டு எடுத்த உடனே ஒரு உயிருள்ள ஒரு யானையை கூட்டு வந்து இல்லை ஒரு சிங்கத்தை கூட்டு வந்து இதான் சிங்கம்னு காமிச்சா அதுக்கு புரியுமா? புரியாது, காட்ட முடியாது. இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு நோட் புக்கில் சிங்கத்துடைய படமோ இல்லை யானையினுடைய படமோ இருந்தால் அதுக்கு காட்டுவோம், இதுதான் சிங்கம், இப்படி தான் இருக்கும், சிங்கம் வந்து கர்ஜிக்கும், அதுதான் வந்து கிங் ஆஃப் the forest அப்படின்லாம் சொல்லி சொல்லி தருவோம். அப்புறம் அந்த குழந்தை ஒரு நல்லா வளர்ந்து கொஞ்சம் பெரியவனாவோ பெரியவளாவோ ஆனதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம், ஜூக்கு கூப்பிட்டு போய் நிஜமான அந்த விலங்கை காட்டுவோம். அப்போது இறைவன் இப்படித்தான் இருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு நகலுக்காக, இறைவன் ஒருத்தர் இருக்கிறாருப்பா, உனக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு காட்டணும் இல்லையா மக்களுக்கு, பின்னால் வர சந்ததியினருக்கு தெரியணும்ல, புரியணும்ல, அதுக்கு ஒரு எவிடன்ஸ் ப்ரூஃப் வேணும்ல. அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் கோயில், அதில் இருக்கக்கூடிய அந்த உருவ வழிபாடு. அது ஒரு நகல், அது குழந்தைக்கு ஓகே, வளர்ந்ததுக்கப்புறமும் அதையே நம்ம தெய்வம், அதுதான் தெய்வம் சொல்லக்கூடாது. அப்போ அசலான தெய்வம் எங்க, உயிருள்ள தெய்வம் எங்க, அதை தேடி நாம போகணும். அப்போது அறிவு தான் இறைவன். இதை விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேரால முடியாது. என்னங்க அறிவுங்கிறீங்க, அறிவை நான் எப்படிங்க என்னுடைய மண்டையில் கொண்டு வர்றது, அறிவை போய் நான் எப்படிங்க கை கூப்பி கும்பிடுறது வணங்குறது, என்னால் முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது என் காதில் கேட்குது. அப்போ அதை ஈஸியாக அதை விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த உருவங்களை உருவாக்குனது. ஆனால் அது நகல், அது அசல் கிடையாது. ரோபோட்டை உருவாக்குறோங்க, சரிங்களா? ரோபோட்டை உருவாக்குனவனுக்கு அறிவு அதிகமாக இருக்குமா, ரோபோட்டுக்கு அறிவு அதிகமாக இருக்குமா? இல்லையா? இப்போ மனிதனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு உருவத்திற்கு, ஒரு சிலைக்கு எப்படி நீங்கள் அதுதான் இறைவன் அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் இல்லையா? அப்போது அது ஒரு நகல். அது வந்து மனிதர்களுக்கு சுட்டி காட்டுவதற்கு, இறைவன்னா இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வாழ்ந்தாங்க, இவங்கெல்லாம் இறைநிலையை அடைந்தார்கள் அப்படின்னு இறைவன் ஒருத்தர் இருக்கிறாருங்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ்க்காக கிரியேட் பண்ணது. அப்போது இறை அருள்னா என்னது, அதை எப்படி நாடுவது அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு அறிவை விளங்கச் செய்வது தான் இறையருள். அறிவை விளங்கச் செய்வதுனா என்னதுங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு என்ன தெரியுமா தோணும், அவ்வளோ அற்புதமான வீடு கட்டியிருக்கான், அவனுடைய குழந்தைகளை எல்லாம் நல்ல ஒரு ஸ்கூலில் காலேஜில் படிக்க வச்சு செட்டில் பண்ணிட்டான், இதுதான் அறிவு விளங்க செய்கிறதா, இதுதான் அறிவா? உடம்புக்கு இந்தந்த பொருளெல்லாம் சாப்பிட்டாதான் உடம்புல வந்து மசில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளரும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதை தான் சாப்பிடணும், இது இதுதான் அறிவா? நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுதான் அறிவு இல்லையா? அப்போ ரொம்ப அறிவாளிப்பா அவன், எப்படி நாலு வீடு கட்டிட்டான் பாரு இருபது வயசுக்குள்ளே, எப்படி வந்து ஃபேமிலியை செட்டில் பண்ணிட்டான் பாரு நாற்பது வயசுக்குள்ளே, எப்படி வந்து பார்த்து பார்த்து சாப்பிட்டு எப்படி அவன் உடல் எவ்வளோ ஆரோக்கியமாக கட்டுடம்பா அழகா எப்படி இருக்கு பாரு. இதெல்லாம் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் அறிவு. இது அறிவு அல்ல. மனிதனிடம் இருப்பதெல்லாமே என்னது? சிற்றறிவு. சிற்றின்பத்தை மட்டுமே நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பவன். அப்போது அறிவுனா என்னன்னா, எது நித்தியமான பொருளோ அதை தேடி போவதுதான் அறிவு. வேதத்தில் நாம் நினைவை நிறுத்தி வைத்து எந்நேரமும் அந்த இறைவனை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அறிவு அப்படிங்கிற ஒன்றே வேலை செய்யுது. அது வரைக்கும் என்ன வேலை செய்யுது? மனம்தான் வேலை செய்கிறது. அப்போது நமக்குள்ள அந்த அறிவை விளங்கச் செய்வது அதுதான் இறை அருள். என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். அப்போது எனக்கு நீ என்னவா இருக்கணும்? ஒளியாக இருந்து எனக்கு அறிவு விளக்கத்தை ஏற்படுத்து முருகா. இப்போ அறிவு விளக்கத்தை ஏற்படுத்துவது தான் இறை அருள். இறைவன் அப்படி தான் அருள் கொடுப்பார். முன்னாடி போய் நின்றுட்டு கை காட்டுறதோ இல்லை நம்ம கேட்கக்கூடிய அந்த அற்பமான சிற்றின்ப சுகபோகங்களோ அருள் அல்ல. அந்த பேரறிவு என்ன பண்ணுது? அந்த அறிவை நமக்கு விளங்கச் செய்வது, நமக்குள் இருந்து உணர்த்துவது, நம்ம இந்த நித்தியத்தை நோக்கி செல்ல வைப்பது. எது அநித்தியம், எது நித்தியம், எது நிலைக்கும், எது நிலைக்காது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ண போகிறோம், என்ன செய்யணும், இதை இதெல்லாம் அறிவு விளங்கச் செய்கிறது பார்த்தீங்களா? அதுதான் இறை அருள். அப்போ இறை அருள் என்றால் என்ன? அறிவு விளக்கம். முடிஞ்சு போச்சா?
சரிங்க, இப்போ வந்து எப்படி வந்து நம்மளுக்கு இந்த அறிவு விளக்கம் ஏற்படும்? இறைஅருள் நம்மளுக்கு எப்படி? இறையருள்னா அறிவு விளக்கம் ஏற்படுவது. நான் சொல்லலை, வேதங்கள் சொல்லுது, இறைவன் சொல்கிறார். அப்போ அறிவு விளக்கம் எப்படி ஏற்படும்? இறைவன் அருள் is equal to அறிவு விளக்கம். அப்போ அறிவு விளக்கம் எப்படி ஏற்படும் அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், எந்த மதமோ நாம் அதை அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. என் எத்தனை மதம் உலகத்தில் இருக்கோ அத்தனை மதத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மதத்துக்குன்னு ஒரு கோயில் இருக்கும்ல. இப்போது சீக் சீக்கியர்கள் ஒரு கோயிலுக்கு போவாங்க, புத்தர்கள் போவாங்க, ஜெயினிசம் அவங்க போவாங்க, முஸ்லிம்ஸு அவங்களோட மாஸ்க்குக்கு போவாங்க, ஹிந்துஸ் எல்லாம் கோயிலுக்கு போவாங்க, கிறிஸ்டியன்ஸு சர்ச்சுக்கு போவாங்க, அப்புறம் ஜோரோஸ்ட்ரியானிசம்னு ஒரு மதம் இருக்குது, அவங்கெல்லாம் ஒரு கோயிலுக்கு, அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்களுடைய மதத்துக்குன்னு உருவாக்கப்பட்ட ஒரு கோயிலுக்கு போவாங்க தானே. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த கோயிலில் போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? சும்மா உட்காந்துட்டு இருக்கிறாங்க அமைதியாக. அறிவு விளக்கம் ஏற்பட்டுருமா? சரி, இல்லை ஒரு ஏதோ ஒரு பொருளை முன்னாடி வச்சு டெக்கரேட் பண்ணி, அது உருவப்படமாக இருக்கலாம், இல்லை ஒரு சமாதியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பொருள், இல்லை அந்த ஏதோ ஒரு அவங்களோட ஹோலி புக்கு எதையோ ஒன்று வச்சுட்டு அது முன்னாடி உக்காந்து சும்மா கை கூப்பி வணங்கி வணங்கிட்டு இருக்கிறாங்க. அறிவு விளக்கம் ஏற்பட்டுருமா? ஏற்பட்டுருமா அறிவு விளக்கம்? அறிவு விளங்கிடுமா? சரி, இப்போ நம்ம ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ ஸ்கூலில் வந்து நம்ம படிக்கிறதுக்கு போகிறோம் இல்லையா? அப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு ஃபீஸ் கட்டுறாங்கல்ல அப்பா அம்மா, சும்மா ஸ்கூலுக்கு போயிட்டு டீச்சரோட முகத்தை பார்த்துட்டு கட்டி கொடுக்குற லஞ்சை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோன்னா அறிவு விளங்கிருமா? அந்த புத்தகத்தை திறந்து படிக்கணும்ல, அப்போ தானே மேம் என்ன சொல்லி கொடுத்தாங்கங்கிறது புரிய வரும், அப்போ தானே எக்ஸாம் எழுதி மார்க் வாங்க முடியும். அந்த புக்கில் இருக்கிறத படித்தாதானே அறிவு விளங்கும். அதே போல் ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோன்னா புண்ணியஸ்தலங்களுக்கு போயிட்டு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய அந்த உருவத்தையோ அல்லது ஒரு சமாதியையோ இல்லை வந்து ஏதோ ஒரு பொருளையோ கை கூப்பி கும்பிட்டுட்டு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோன்னா அறிவு விளங்கிருமா? இறையருள் கிடச்சிருமா? ஜோதி தரிசனம் பார்க்குறீங்க, சரியா? ஜோதியை பார்த்து வணங்குறீங்க. அங்கே வந்து நம்மளுக்கு தர்மசாலையில் சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்றீங்க, அறிவு விளங்கிருமா? பாடல்கள் எடுத்துக்கோங்க. அந்த பாடலில் படித்தோன்னா அந்த ஒரு லைனுக்காவது நம்மளுக்கு அர்த்தம் புரியுதா? அப்படியே புரிஞ்சாலும் அந்த அர்த்தத்தை கோணலாக புரிஞ்சுக்கிறோம் நம்ம. அதுக்கு அவங்க என்ன சொல்ல வந்தாங்க அந்த பாரவான்கள் அப்படிங்கிற உண்மையான பொருளை நாம் புரிந்து கொள்ள முற்படுவதே இல்லை. அது திருக்குறளாக இருக்கட்டும், திருமந்திரமாக இருக்கட்டும், இல்லை திருவருட்பாவாக இருக்கட்டும், எதுக்குமே உண்மையான பொருள் அந்த பாரவான் என்ன சொன்னாங்க. இப்போ திருவள்ளுவர் ஒரு பாரவான் தான். அந்த அர்த்தத்தில் அவங்க எழுதுனாங்களோ அந்த அர்த்தத்தில் புரியுமானா அந்த அளவுக்கு அறிவு விளக்கம் இன்னும் மனிதனுக்கு ஏற்படவில்லை. அப்போ அறிவு விளக்கம் ஏற்படுவது தான் இறைஅருள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ அதை தான் நாம் நாட வேண்டும். அதற்கு அந்த பாரவான்கள் எழுதிய வேத நூல்கள், ஏன்னா இறைவன் வேதத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னுடைய நாட்டத்துள் புதையலாக இருக்கின்ற அருண்மணி கொழிக்கும் திருமறையாகிய வேதங்களை எனது தரிசியர்கள் மூலமாக மனிதனுக்கு இறக்கி விதியாக்கி வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். வேதங்கள் இறக்க பெற்றிருக்கின்றன. யார் மூலமா இறக்க பெற்றிருக்குன்னா பாரவான்கள் மூலமாக. திருவள்ளுவர், திருமூலர், ஔவையார், திருவருட்பிரகாச வள்ளலார். கிறித்துவ மதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மதத்தில் ஜீசஸ், அப்புறம் ப்ராஃபட் முகமது இஸ்லாமிய மதத்தில். மனிதர்களை அதே தேவர்களாக மாற்றுவதற்காகத்தான் அருண்மணி கொழிக்கும் அந்த திருமறையாகிய வேதங்களை என்ன பண்றாராம், இறக்கி அருள்றாராம் மனிதர்களுக்கு. அந்த இறைவனுடைய அந்த திருவாக்கியத்தை படித்து படித்தோடனே புரிஞ்சுருமா? இப்போது ஒருத்தர் வந்து பிஹெச்டியில் வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் எழுதுறாரு. நீங்கள் யூஜி தான் படிச்சிருக்கீங்க, இல்லை ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்கீங்க. திடீர்னு அந்த ரிசர்ச் பேப்பர் எடுத்து படித்தோடனே நம்மளுக்கு புரிஞ்சிருமானா சத்தியமாக புரியாது இல்லையா? ரொம்ப வித்தியாசமான மொழியாக இருக்கும், ரொம்ப ஹை கிரேட் இங்கிலீஷில் எழுதியிருப்பாங்க, டெக்னிக்கலாக நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, டக்குன்னு நம்மளுக்கு புரியாது. அதே போல் இறைவன் இறக்கி அருள் இருக்கக்கூடிய வேதத்தை உடனே நம்ம புரிஞ்சுக்க முடியுமா? சிற்றறிவு படைத்த நரர்களாகிய நாம அதை புரிந்து கொள்ள முடியுமா? புரிந்து கொள்ள முடியாது. சரிங்களா? எடுத்தோடனே புரியாது. ஏன்னா நம்ம அறிவு அவ்வளவு மோசமான நிலையில் இருக்குது. நம்மளுக்கு அறிவுன்றது ஒன்று கிடையாது, அது வேறு விஷயம். நம்மளுக்கு மனம் மட்டும்தான் இருக்குது, நம்மளுக்கு அறிவுங்கிற ஒன்று கிடையாது. அப்போது அந்த இறைவன் இறக்கி அருளி இருக்கக்கூடிய அந்த வேத நூல்களை படித்து சதா நம் நினைவை அந்த வேத நூல்களிலேயே வைத்திருக்க வேண்டும். நீங்கள் திருவருட்பா படிக்கிறீங்க அப்படின்னா திருவருட்பாலேயே நினைவை வைத்து கொண்டு இருக்க வேண்டும். உடனே எல்லாம் புரியாது. அந்த பாரவான்கள்லாம் ஒரு தவம் பண்ணி இறைவன் மேலேயே அன்பாக இருந்து அந்த நிலையை அடைஞ்சாங்க. நம்ம சும்மா ஜாலியாக வீட்டில் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு, வாரத்தில் ஒரு மூணு படம் பார்த்துக்கிட்டு, என்ன நல்லா எட்டு மணி நேரம் தூங்கிக்கிட்டு, எந்த விதமான கஷ்டமுமே படாமல் அப்படியே படித்தோன்னே அப்படியே புரிஞ்சோன்னே எப்படிங்க புரியும்? ஒரு சாதாரண கேவலம் பொருள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை படிக்கிறோம், எக்கனாமிக்ஸு, சயின்ஸு, மேக்ஸு படிக்கிறோம். அதையே முழுசாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. இறைவன் அருளிய அந்த மெய்ஞானமாக நம்மளுக்கு உடனே புரியும் வாய்ப்பு இருக்குதா? அதுவும் இந்த சிற்றறிவுக்கு நம்ம அறிவு எப்படி கண்டிஷன் பண்ணி வச்சுருக்கிறோம்? சுகவாசியாக மனதை, அறிவுன்னு சொல்லக்கூடாது, சுகவாசியாக திங்கிறது, தூங்குறது, என்டர்டெயின்மெண்ட்டு, படம் பார்க்குறது, வெளியில் சுற்றுறது, ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறது இல்லையா? இப்படி தான் நம்ம மனசை தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனதிற்கு புரியுமான சத்தியமாக புரியாது. இப்போ படிக்க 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 சிறிது சிறிதாகத்தான் அது மனதை அறிவாக மாற்றும். இப்போ நம்ம அந்த பாரவான்கள் எழுதிய வேத நூல்களை படிக்க வேண்டும், அல்லது படிப்பதை காது கொடுத்தாவது கேட்க வேண்டும். இறைவன் சொல்கிறாரு, அதுதான் அறிவு வழி, மற்றவை வெறி வழி அப்படின்னு சொல்லிட்டார் இறைவன். அப்போது இறைவன் அருளை பெறுவதற்கு என்ன பண்ணணுங்கிறதை நம்ம பார்த்துட்டோம். இனி வரக்கூடிய பதிவுகளில் இன்னும் நிறைய நம்ம இதை பற்றி பார்க்கலாம். குரு என்பவர் யார், குருவை எப்படி தரிசனம் செய்வது, தரிசனம் என்றால் என்ன, இதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த புரிதல்கள் எனக்கு ஏற்பட்டது பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அவர்களுடைய வேத நூல்களிலிருந்து தான். அவருடைய திருவாய் மலர்ந்து அருளிய வாக்கியங்களை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாத ஊன் உறக்கமற்ற பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அவர்கள் அருளிய வேதங்களிலிருந்து திருவாசகங்களை கண்டோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.